அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. இந்த land எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. pollachi யிலேருந்து வெஸ்ட்டு மேற்கு பக்கமாக இந்த land வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஐம்பது சென்ட்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஒரு ஏக்கர் வரைக்கும் எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, கிழக்கு சரிவான பூமிங்க. உங்களுக்கு தென்னை மரம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏக்கரில் அறுபது மரங்க இருக்குதுங்க. எல்லாமே வந்து நாட்டு தென்னை மரங்க தான், நல்ல ஈல்டில் இருக்கிற மரங்க. தென்னை மரத்துக்கு வயசு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குங்க. உங்களுக்கு தேங்காய் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு வெயிட் இருக்குது. அதாவது ஆவரேஜாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐநூறு கிராம் ஆவரேஜாக வர்ற அளவுக்கு நல்ல ஒரு ஈல்டில் இருக்கக்கூடிய தேங்காய்ங்க. இந்த தென்னை மரத்துக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இளநி மரம் வந்து இருக்குதுங்க. இளநி மரம் ஒரு இருபது மரம் வந்து இளநி மரம் இருக்குது. சிவப்பு இளநின்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. அது இல்லாமல் பலா மரங்க, சப்போட்டா மரம், மாமரம்னு வந்து பார்த்திங்கன்னா மாமரம் ஒரு அஞ்சு மரமும், சப்போட்டா மரம் ஒரு அஞ்சு ஆறு மரம், பலா மரம், அந்த மாதிரி பல வகைகளும் இருக்குதுங்க. உங்களுக்கு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான land. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஒன் இயருக்கு தண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம போர் போட்டு ஈபி வாங்குற மாதிரி இருக்கும். லேண்டுக்கு வந்து பிஏபி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த செவல்னி மரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபது மரம் வருங்க. ஈல்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்கிற தோப்பு தாங்க. நம்ம டெவலப் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்யூச்சரில் ரீசேலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். pollachi யிலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு டு ஆறு கிலோமீட்டரில் இந்த land வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்பவே சூப்பரான land. ஒரு சின்ன பட்ஜெட்டுக்கு தேவை தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். இந்த land இல்லாமல் நம்மகிட்ட நிறைய land அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.